கன்னிராசி தெரியும் குருஜி, தெரியும். நீங்க கன்னிராசின்னா சிரிப்பீங்கிறது இந்த உலகத்துக்கே தெரியும். யாரெல்லாம் கன்னிராசிக்காரர்களோ அதான் அதுக்கு தான் வந்திருக்கேன். உங்களுடைய நல்வாழ்க்கையை காப்பாற்றுவதற்காகவே குரு பகவான் பதினொன்றாம் இடத்திற்கு வந்து உச்சம் பெறுகிறார். அப்பாடா, பார்த்துருக்கீங்கன்னா ரோட்ல யானை போகும். பார்த்தீங்கன்னா யானை மாதிரியே இருக்கும் சார். என்ன யானையை பைக்கில் இதில் வண்டியில் வச்சு தூக்கிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்த்தா குட்டி யானை வண்டியில் வச்சு தூக்கிட்டு போவாங்க. பார்த்தீங்கன்னா அது பொம்மை யானை, ஆனால் ரியல் யானை மாதிரியே இருக்கும். அந்த யானைக்காரர் ஒரு தடவை போய் எப்படி சார் இருக்கு உங்கள் பிஸ்னஸ்ஸு, இது நல்லா இருக்கே இந்த யானை பிஸ்னஸ்ன்னு கேட்டேன். அப்போ பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் உச்சமாகும் போது நீங்கள் சின்ன தொழில் பண்ணாலும் சரி, வேலையில் டார்ச்சர்னு நம்ம நினச்ச எல்லாரும் இந்த ஒன்றரை மாசத்துல வேற வேலைக்கு ஓடி போய் பொழைச்சிக்கோங்க. திரும்ப டிசம்பர் மாதம் குரு பத்துக்கு வந்துடுவார். குரு பத்துக்கு வந்துட்டாருன்னா திரும்ப உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற அக்டோபர் பதினெட்டாம் தேதி குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு அதிச்சாரமாக செல்லுகிறார். இதுதாங்க குரு பயிற்சி. குரு பயிற்சி தான் இது. அவ்வகையிலே யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் வெளிநாட்டு யோகம் கிடைக்க போகிறது, யார் யாரெல்லாம் சூப்பரா இருக்க போறோம் அப்படிங்கிறத ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே கன்னிராசி தெரியும் குருஜி, தெரியும். நீங்க கன்னிராசின்னா சிரிப்பீங்கிறது இந்த உலகத்துக்கே தெரியும். யாரெல்லாம் கன்னிராசிக்காரர்களோ நீங்கள்லாம் தனிச்சிறப்பு. உங்களை பத்தி நான் திருப்பி திருப்பி சொல்லி கிடைச்ச நேரத்தை வீணடிக்க விரும்பலை. நீங்களாம் ஸ்பெஷல்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா நீங்க கன்னிராசி இல்லையா, you are very special. இந்த கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு பகவானுடைய பெயர்ச்சி, பத்திலே குரு வந்தால் பதவி பறிப்போகும். நீங்களே இப்போ எப்படி நாங்கள் ஒன்றும் இருக்கோம்ல, அதான் அதுக்கு தான் வந்திருக்கேன். உங்களுடைய நல்வாழ்க்கையை காப்பாற்றுவதற்காகவே குரு பகவான் பதினொன்றாம் இடத்திற்கு வந்து உச்சம் பெறுகிறார். அப்பாடா, ஒரு மாதம் உங்களுக்கு கேப் டைம். வண்டி வெளியூர் போகிற வண்டி காலை வர டீ கடையில் நிற்கும், யாரெல்லாம் சாப்பிட்றவங்க சாப்பிட்டுக்குங்க அப்படி சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஒன்றரை மாதம் உங்களுக்கு டைமு. யாரெல்லாம் ஓடி போகணுமோ ஓடி போயிருங்க. எப்பா ரொம்ப டார்ச்சர் சார் இந்த கம்பெனியில், என்னால் இனிமேலாம் இவங்க கூடலாம் வாழ முடியாது சார், இந்த முடிவில் இருந்தீங்களா இல்லையா? நான் தான் சொல்லி உங்களை அணை போட்டு கட்டி வச்சுருந்தேன். என்ன சொல்லியிருந்தேன்? பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும், இந்த ஒரு வருஷத்துக்கு வேலை போய்டும், ஜாக்கிரதையாக இருங்க. நீங்களும் பார்த்து பதுவிசா பொறுமையாக இருந்தீங்க. இதற்கு மேலேயும் பொறுத்தது போதும், பொங்கி எழு மனோகரா மாதிரி தான். இதுக்கு மேலாம் உங்களால் முடியாது, பொங்கி எழுந்துருங்க. எப்போ அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறம் நவம்பர் எண்டுக்குள்ள எங்கே வேலை கிடைக்குதோ ஓடி போயிருங்க. பதினொன்றாம் இடத்திலே குரு பகவான் வருகிறார். மூன்றாம் இடத்தை பார்க்கிறார், ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார், ஏழாம் இடத்தை பார்க்கிறார்.
மூன்றை பார்த்துட்டார் சார், சகோதர பாவங்களால் நன்மைகளை தருகிறார். ஐந்தை பார்த்துட்டார் சார், ஐந்துங்கிறது புத்திரஸ்தானத்தை பார்த்து விட்டார். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்க போகுது. ஏழாம் இடத்தை பார்க்கிறார். யாருக்கெல்லாம் திருமணமாகலையோ திருமணமாக போகுது. கல் அப்போ ஏழாம் இடத்துல ஏற்கனவே மிஸ்டர் சனி அங்கே வக்கரமா இருக்கார். மிஸ்டர் சனி இப்போதான் குடும்பத்தில் இப்போ தான் போன சனி வக்கர பலன்கள் கேட்டோம் சார். ஒரு பலன் மட்டும் கேட்டால் உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. உடம்புல நீங்கள் போயிட்டு ஒரே ஒரு இது ஸ்கேன் எடுக்கிறீங்க, ஹார்ட்டை மட்டும் தனியாக ஸ்கேன் எடுத்துகிட்டு இருந்தால் ஐயோ சார் எனக்கு ஹார்ட்டு ப்ராப்ளம் சார் அப்படின்னீங்கன்னா ஒன்றும் கண்டுபிடிக்க முடியாது. டோட்டலாக டோட்டல் பாடி எடுத்து எது பிரச்சனை எது பிரச்சனை இல்லைன்னு தெரிஞ்சாதான் உங்களுக்கு உடம்பை பற்றி ஏதாவது புரியும். அந்த மாதிரி தான் நீங்கள் ஒரு பயிற்சியை பார்த்துட்டு நீங்களே ஒரு முடிவுக்கு வந்துட்டு சார் அந்த பயிற்சியில் இப்படி சொன்னீங்க, இந்த பயிற்சியில் அப்படி, இங்கே பாருங்க நல்லா புரிந்து கொள்ளுங்கள். சனி வக்கரம் ஏழாம் இடத்திலே ஆன வக்கரம் உங்களுக்கு ஒரு பாதிப்பை தந்திருக்கும். குடும்ப வாழ்க்கையிலே மனைவி கூட மனைவி கேட்டதை நிறைவேற்ற முடியாமல் ஆசைப்பட்டு கேட்டிருப்பாங்க, இந்த வருஷமாவது எனக்கு ஒரு கார் வாங்கி கொடுங்க, சின்ன காராக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஆசையாக இருக்குது, இந்த வருஷம் எனக்கு பர்த்டே. எளிய மக்களுடைய தேவைகள்லாம் பார்த்துருக்கீங்களா? அவங்க சொல்லுவாங்க டார்கெட் டேட். என் ஒய்ஃப் எனக்கு டார்கெட் சொல்லியிருக்கா சார், நியூ இயருக்கு வாங்கி தரியா அப்படின்னு கேட்பா. நியூ இயருக்கு நடக்காது. எங்கள் பர்த்டே ஜூலை மாதம் வரும், ஜூலை மாதம் என் பர்த்டேக்கு வாங்கி தரியா, நடக்காது. வெட்டிங் டேக்கு வாங்கி தரியா, அக்டோபர் மாதம் நடக்காது. அது அப்படியே தள்ளி போய் அடுத்த நியூ இயருக்காவது வாங்கி தரியா. இப்படியே அது ஒரு ஆறு மாதம் ஆறு மாதம் நமக்குன்னு ஒரு நல்ல நாள் கெட்ட நாள் வரும்போது அது தள்ளி தள்ளி போகும். ஆனால் ஒரு கட்டத்தில் ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆனதுக்கப்புறம் உங்கள்கிட்ட நானும் மூணு நியூ இயராக கேட்குறேன், இந்த ஜென்மத்தில் இது நடக்க போகிறது இல்லைல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனை கொடுத்துருப்பார் இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி. அதை குரு பார்த்து விட்டார். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தருகிறார். என் வீட்டுக்காரரை பற்றி எனக்கு தெரியும், இன்னைக்கு இல்லைன்னா என்ன சார் நாளைக்கு வாங்கி தர போறாரு, இப்ப என்ன அவரே ஒரு சொத்து தான், யாரு நம்ம உண்டாட்டியா அப்படி பேசுறது அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமா. சில நேரங்களில் சார் ஒய்ஃபை பாருங்க, நீங்கள் வேலையில் இருக்கும்போது இவங்கள மாதிரி ஒரு டார்ச்சர் ஃபெலோ யாருமே கிடையாது. சாப்பிட்டா தட்டை கழுவுன்னு அறிவு இல்லையா, அது இல்லையா, இது இல்லையா, திட்டிக்கிட்டே இருப்பாங்க சார். ஆனால் பிரச்சனை என்ன, உங்களுக்கு வேலை மட்டும் போயிட்டுமே, நீங்கள் கொஞ்சம் நொடிஞ்சு போய் உட்காந்துருங்க, இவங்க எப்படி உங்களை பார்த்துக்கிறாங்கன்னு மட்டும் பாருங்கள். ரெஃபரன்ஸ் விஐபி படம் போய் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அந்த ஒய்ஃப் ஒன்று என்னால் புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்னு அவன் சொல்லுவான். இவங்க உடனே அம்மா ரோலுக்கு போயிடுவாங்க. அப்போ தான் உங்களை பத்திரமா பார்த்துப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க சார். அந்த ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது சக்கை கரும்பு என்றாலும் சர்க்கரை தானே மிச்சம் இருக்கும், பிரிந்த காதல் என்றாலும் பிரியம் தானே மிச்சம் இருக்கும். அப்போது உங்களுடைய அந்த பழைய காதல் வரப்போகிறது. நீங்கள் போட்ட சண்டைலாம் சரியாக போக போகுது சார். நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா, நீங்கள் இப்போ பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ்ஸுக்கு பஸ்ஸில் போகிறீங்க, நீங்கள் அந்த இடத்துல போய் பீச்சை பார்த்தீங்க, அல்லது நீங்கள் போய் டி நகர் போயிட்டு வந்தீங்க, அங்கெல்லாம் உங்கள் நினைவுகள் இருக்குது. நீங்கள் நடந்து போன நினைவுகள்லாம் அங்கே அங்கே இன்னும் அதே இடத்துல அப்படியே தான் இருக்குது. நீங்கள் அங்கே போகும்போது தா இந்த கம்பெனி இங்கே இது வாசலில் தான் நின்று நாங்கள் கரும்பு ஜூஸ் குடிப்போம். நீங்கள் ஒரு ஒரு இடத்துலையும் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஜஸ்ட் அதை ரிமைண்ட் பண்ணி விட்டால் போதும், உங்கள் சண்டையெல்லாம் மறைஞ்சு போயிடும். ஆனால் அதை ரிமைண்ட் பண்ணி விடுற கேரக்டர் உங்கள் கூட ஒருத்தர் இருந்தான்னா, ஏன்னா இதெல்லாம் ஒரு விஷயம் பேசிக்கிட்டு நீங்களும் அக்காவும் எவ்வளோ ஜாலியாக இருந்தீங்க.
ஒருத்தர் ஞாபகப்படுத்தினா பெரிய சண்டை கூட மறந்துடும். இப்போ என்னடான்ற, அண்ணே போய் காலில் விழுந்தேன், பொண்டாட்டி காலில் விழுந்து வீணா போனதா சரித்திரமே இல்லைண்ணே. ஓகே ரைட்ரா விட்றா, அவ்வளோதான். வெள்ளை கொடிக்கு வேலை, சாயந்தரமே சேர போறீங்க. பல நேரங்களில் நம்ம வீணா போன நண்பர்கள் தான் நமக்கு பெரிய பிரச்சனை. அப்படிலாம் விட்டு கொடுத்துட முடியாது. பொண்டாட்டின்னா என்ன, நாங்களாம் வணங்கி போகணுமா? வணங்கி போங்க, இது ஒன்றும் ஆயிர போகிறதில்ல. உங்களுக்கு நல்லது சொல்லுவாங்க கூட இருங்க. ஐந்து கூட உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு லாபங்களை தருகிறார். தொழில் பிச்சுக்கிட்டு போக போகுது. தொழிலையே மாத்தலாம் நினைச்சிங்கல்ல, தொழில் திடீர்னு பிக்கப் போய் ஓட ஆரம்பிச்சிருச்சு. இந்த காரை வித்துடலாம், அதுக்கு பதிலாக ரெண்டு ஆட்டோ வாங்கி விட்டுறலாம், இப்படிலாம் யோசிச்சிங்க, என்னென்னமோ யோசிச்சிங்க. சார் நான் நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன் சார், இந்த யானை வாங்கினவங்கெல்லாம் பார்த்து இன்னைக்கு நான் பாவம் சாரி, நான் உங்களை ஹர்ட் பண்ணலை. அந்த யானை வாங்கினவன் எதுக்கு அந்த யானை வாங்குறான்னு தான் தெரியாமல் வாங்கிட்டு இருக்கான். பார்த்துருக்கீங்கன்னா ரோட்டில் யானை போகும், பார்த்துட்டுனா யானை மாதிரியே இருக்கும் சார். என்ன யானையை பைக்கில் இதில் வண்டியில் வச்சு தூக்கிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்த்தா குட்டி யானை வண்டியில் வச்சு தூக்கிட்டு போவாங்க. பார்த்தீங்கன்னா அது பொம்மை யானை, ஆனால் ரியல் யானை மாதிரியே இருக்கும். அந்த யானைக்காரர் ஒரு தடவை போய் எப்படி சார் இருக்கு உங்கள் பிஸ்னஸ்ஸு, இது நல்லா இருக்கே இந்த யானை பிஸ்னஸ்ன்னு கேட்டேன். அதுக்கு சொன்னால் இதெல்லாம் ஒரு பொழப்பா சார், இந்த யானையை வாங்கினா சார் தெரியும் அது கஷ்டம். மொத்தமாக அந்த குட்டி யானை ஒரு மூணு லட்சம், இது வாங்கணும்னா அதையும் சேர்த்து வாங்கணும், அதனால் அதில் தானே நிற்கும். அது மூணு லட்ச ரூபா குட்டி யானை ஒன்று வாங்கினேன் சார். அது இல்லாமல் இந்த யானை ஒரு அஞ்சு லட்சம் சார், மொத்தமாக எட்டு லட்சம் சார், ரெண்டு யானை பதினாறு லட்சம் சார். எங்கள் அப்பா கொடுத்த காசை அழித்த ஒரே ஆள் யாருன்னா நான் தான் சார். இதுக்கு நான் ஒரு கடை வச்சுருந்தா கூட நல்லா இருந்திருப்பேன். ஏப்பா இப்படி சொல்கிற, இங்கே பாருங்க சார் நான் பண்ணுற வேலையை பாருங்க சார், இங்கே பாரு டேய் தம்பி டேய் அப்படின்னு பாருங்க. அந்த யானைக்குள்ளேருந்து ஒருத்தர் வெளியே வரான், என்ன உள்ள ஒரு ஆள் உட்காந்துருக்கான், அது வயிற்றுக்குள்ளே உள்ள உட்காந்து அப்போதான் இட்லி சாப்பிட்டுட்டு இருக்கான். சொல்லுங்கண்ணா அப்படிங்கிறான். இவனோட வேலை என்னன்னா, யாராவது வந்தாங்கன்னா அந்த கைத்து பிடிச்சி இழுப்பான், இழுத்தீங்கன்னா அந்த யானை கையை தூக்கும், விட்டா அந்த கையை கீழே விட்டுரும். இவருக்கு ஒரு ஸ்பெஷல் சேலரி, ரெண்டு யானைக்கு ரெண்டு பேர், எங்க ஸ்டாஃப் ரெண்டு பேர் யானைக்குள்ளேயே உட்காந்துருப்பாங்க. நம்மளை விட முரட்டுத்தனமா தொழில் பண்றவன்லாம் இருக்கான். அவனெல்லாம் பார்க்கும்போது நினைச்சேன், ஓஹோ அப்போ வா வாடகை எட்டாயிரம் ரூபாய், எட்டாயிரம் ரூபாயில இந்த வண்டிக்கு பெட்ரோலை போட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் சம்பளத்தை கொடுத்து என்னென்ன எடுத்துட்டு போவ, எதுக்கு வாங்குறேனே தெரியாம ஓடிட்டு இருக்கேன்பா. வாழ்க்கையில இந்த பதினொன்னு கூடியவன் உச்சம் பெறும்போது தான் சின்ன பிஸ்னஸா இருக்கும் சார். சார் இந்த ஆன்மீக பரிகார சேனல் மாதிரி நான் தம்பிட்டு காயம்ட்டு சொன்னேன், நம்ம சேனல் மாதிரி ஓடுற ஒரு சேனலை நான் பார்த்ததே இல்லை. நான் உலகத்துல ஏழு ஊர் தண்ணி குடிச்சவன் சொல்றேன், பிச்சுக்கிட்டு ஓடுது. ஆனா சாதாரண சாதாரணமா ஆரம்பிச்சது தான் சார். கடை ஓடுதா இல்லையா அதுதான் முக்கியம், அதுதான் முக்கியம். அது அப்போ நமக்கு இந்த நீங்க பண்ணிக்கிட்டு இருக்க தொழில் நல்லா போகுதா இல்லையா அதை பத்தி பேசுங்க. இப்போ சாதாரண கடை தான் சார் வச்சிருக்கேன், ஆனா பிச்சுக்கிட்டு ஓடுது, ஓடுதா இல்லையா அவ்வளவுதான் நீங்க பெரிய ஆள். ஓடுச்சுன்னா தான் அது பெரிய ஆள்.
அப்போ பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் உச்சமாகும் போது நீங்கள் சின்ன தொழில் பண்ணாலும் சரி அது நிறைய ரீச் ஆகும். ஆக கன்னிராசிக்காரர்களுக்கு மூணு விஷயம் சொன்னேன். குடும்பம் சூப்பராக இருக்க போது, குழந்தை கிடைக்க போகுது, சகோதரர்களால் நன்மைகள் ஏற்பட போகிறது, சாதாரண கடையாக இருந்தாலும் லாபம் கொட்ட போகிறது. ஆக மொத்தம் சூப்பராக இருக்க போறீங்க. வேலையில் டார்ச்சர்னு நம்ம நினைச்ச எல்லாரும் இந்த ஒன்றரை மாசத்துல வேற வேலைக்கு ஓடி போய் பொழைச்சிக்கோங்க. திரும்ப டிசம்பர் மாதம் குரு பத்துக்கு வந்துடுவார். குரு பத்துக்கு வந்துட்டாருன்னா திரும்ப வேலை போயிடும். அதுக்குள்ள வேற வேலை மாறிடுங்க. குரு அதிச்சார பயிற்சிக்கான பலன்களை உங்கள் ராசிக்கு பார்த்தீர்கள். இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்குமே வேண்டிக் கொண்டே இருக்க வேண்டும். குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா. குருவை வேண்டிக் கொண்டே இருக்க வேண்டும். ஆலங்குடி செல்லுங்கள், திட்டை செல்லுங்கள், அல்லது பாடி, நம்ம சென்னையில் இருக்கிற திருவலியதாயம் பாடியில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு செல்லுங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம். ஸ்ரீமடம் அப்படின்னா விஷ்ணுமாயா சாத்தனுக்குரிய ஒரே மடம் இந்த ஸ்ரீமடம் தான். இந்த ஸ்ரீமடத்துல விஷ்ணுமாயா ஆறு அடி உயர பெரிய சிலையா வேற எங்கேயுமே கிடையாதுங்க, உலகத்துல வேற எங்கேயும் கிடையாது. ஆறு அடி உயர பெரிய கல் சிலையாக இங்குதான் எழுந்தருளுகிறார் விஸ்வரூபமாக. வருபவர்க்கெல்லாம் அனுகிரக மூர்த்தியாக கேட்பவற்றை கொடுத்து கொண்டே இருக்கிறார் இந்த விஷ்ணுமாயா. உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, இந்த சாத்தனுடைய ஸ்ரீமடத்திற்கு வந்து உங்க பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை பெறுங்கள். நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணி தரோம். எல்லா பிரச்சனைகளிலிருந்து விடுபடுங்கள். உடனே அழைங்க. உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.